ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குது. நாளைக்கு எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் பஞ்சமி இருக்குது அப்படிங்கிற டைமிங்ஸும் ப்ளஸ் வந்துட்டு இந்த பஞ்சமியில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விவரமாக கொடுத்துருக்கேன். இது வந்து சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு ரகசிய முறை. கம்பல்சரி கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எதுக்காக வேண்டி அந்த விஷயத்தை பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஒரே தடவையிலேயே ரிசல்ட் உங்களுக்கு காமிக்கும். அந்த மாதிரி ஒரு பவர் கொண்டது தான் இது. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும், நாளைக்கு. ஸோ இன்னையோட லாஸ்ட் நாள் நீங்கள் பெயர்கள் கொடுக்கறக்கு நவமூலிகை யாகத்துக்கு இன்னையோட கடைசி நாள். இன்றைக்கி 8 மணி வரை டைம் இருக்குது. தொடர்ந்து இந்த 5 வருஷமாக வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்களும் தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பெயர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்பணுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சிஸ்டர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, பஞ்சமியில் ஒரே தடவையில் உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்கக்கூடிய சூப்பரான ஒரு முறை, அதையும் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் 6 பஞ்சமி நான் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தேன். அன்னைக்கு நான் சொன்னேன், இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சம்மா, ரொம்ப சந்தோஷம், நீங்க உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். என் குழந்தைக்கு நல்லபடியா அம்மா உத்தரவாக்கியம் கொடுத்துட்டாங்க. 3 வருஷமா நான் கும்பிடாத சாமி இல்ல, அப்படியா இந்த உத்தரவாக்கியம் கொடுத்து இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க நல்லா இருக்கணும், நீங்க உங்க குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கணும். அம்மால நம்புறவங்க எல்லாம் அம்மா வீட்டுல அம்மா வந்து எல்லா வீட்டுல இருக்கிற எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா. நீங்க சொல்ற விஷயம் ஒவ்வொன்றும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். என் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கணும் தெய்வமே. அம்மா வாராகி அம்மா, வாராகி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள். பஞ்சமியில் நடந்துட்டுருக்க இந்த அற்புதம் வந்து தொடர்ந்து எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பஞ்சமி நாளைக்கு காலையில் எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டைமிங் காமிச்சிடுறேங்க. நம்ம செய்ய போகிற முறைங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நீங்கள் அந்த ப்ரொசீஜராக செஞ்சீங்கன்னா இந்த வழிபாடு இந்த வாட்டி நீங்கள் செய்கிறீங்கன்னா அடுத்த வாட்டி வரை கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. ஒரே பஞ்சமிலேயே உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். இப்போது டைமிங்ஸ் எப்போ பஞ்சமி எப்போ வருதுங்கிற டைமிங்ஸ் பார்த்துடலாம்.
நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குது. நாளைக்கு காலையில் 8:41க்கு பஞ்சமி தொடங்குதுங்க. தொடங்கி 10ஆம் தேதி காலையில் 7:58 வரை பஞ்சமி இருக்குது. ஸோ நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. இப்போது நம்ம செய்ய வேண்டிய வழிபாடோட டைமிங் என்னங்கிறது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் 11:01க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? அந்த டைமிங்கை விட்டவங்க நாளைக்கு ராத்திரி 11:01க்கு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த டைமிங் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் நேரம், அந்த ஏஞ்சல் டைமிங்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. நார்மலாகவே தேவதை நேரம் வரும்போது நம்ம பண்ணுறது ஒரு விசேஷம். ஆனால் இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் விசேஷம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வழிபாடை நம்ம செய்யும் போது எம்டி ஸ்டமக்கில் தான் நம்ம பண்ணணும். எதுவுமே சாப்பிட்ருக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு காலையில் 11:01ங்கும் போது உங்களுக்கு நான் அதை முன்னாடி வீடியோ இன்னைக்கு கொடுத்துட்டேன். 12 மணிக்கு நம்ம வீடியோ வந்துடும் இல்லையா? அதனால தான் முன்னாடி இன்றைக்கி சொல்லிட்டா நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க அப்படிங்கிறனால தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வெறும் வயிற்றோடு தான் இந்த வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, அதாவது வராகி அன்னைக்கு ஒரு அர்ச்சனை போல் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுவும் எவ்வளவு எண்ணிக்கைனா 111, சரிங்களா? 111 எண்ணிக்கையில் நீங்கள் சிவப்பு நிற பொருட்களால் வச்சு அர்ச்சனை பண்ணணும். மெயினாக இந்த வழிபாட்டுக்கு சிவப்பரிசி தான் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இந்த சிவப்பரிசி இவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு முடிஞ்சால் ஹைப் பண்ணி விடுங்க. இந்த சிவப்பரிசி வந்துட்டு வராகி அன்னைக்கு குருதி பூஜை செய்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. குருதி பூஜை செய்கிறது ரொம்ப பவர்ஃபுல் வராகி அன்னைக்கு. இது வந்து காலங்காலமாக வந்து அது ஒரு ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. நமக்கு வந்து அந்த முறைகளெல்லாம் வந்து சரியாக தெரியாது அப்படிங்கிறனால வந்துட்டு அது தெரியாமல் செய்யவும் கூடாது அப்படிங்கிறனால சிவப்பரிசி, மாதுளம்பழ முத்துக்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வச்சு பயன்படுத்தி நம்ம செய்யும் போது அந்த குருதி பூஜை செஞ்சதுக்கு சமமாக அன்னை வந்து அந்த வேண்டுதலை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறோம். இது ரெண்டில் நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலுமே 111 எண்ணிக்கையில் அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு வராகியோட சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து எப்படின்னா ஆபத்து காலத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். பஞ்சமியில் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். காரிய சித்தி நேரம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது எப்போன்னு தெரிஞ்சுட்டு அந்த டைமிங்கில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வராகி அன்னையை கும்புறக்கு எந்தெந்த நேரெல்லாம் உகந்த நேரமோ அப்பெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். சனிக்கிழமை அன்னைக்கு பயன்படுத்தலாம், பஞ்சமியில் பயன்படுத்தலாம், அஷ்டமியில் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எப்பெல்லாம் வராகி அன்னைக்கு உகந்த நாளோ அப்பெல்லாம் இந்த வழிபாடு செய்கிறதுங்கிறது பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் தரும். என்னென்னா ஒரே டைம் இந்த பஞ்சமியில் செய்கிறீங்கன்னா அடுத்த பஞ்சமிக்குள்ளே அது நடத்தி காமிச்சிரும். அஷ்டமியில் செய்கிறீங்கன்னா அடுத்த அஷ்டமிக்குள்ளே நடத்தி காமிச்சிரும். இந்த சனிக்கிழமை பண்ணுறீங்களா அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே நடத்தி காமிச்சிரும். அந்த மாதிரி ஒரே தடவையில் ரிசல்ட்டை காமிக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இதுக்கு இருக்குது. அதனால தான் சித்தர்களை பயன்படுத்தி ஒரு ரகசிய முறை இதை சொல்லியிருக்காங்க. நிறைய வெற்றிகளை அடையறக்கும், நிறைய நிறைய விஷயம் அபூர்வமான நல்ல சக்திகளை வந்து பெறறதுக்கும் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு சூட்சம முறை இது. சிவப்பரிசி நம்ம வந்து இப்போ பயன்படுத்துகிறோம். அவங்க வந்து வேறு மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி அந்த மந்திரத்தை பயன்படுத்தி நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம். ஸ்ரீம் குண்டலினி வக்ரதுண்டாய க்ளீம் குண்டலினி ட்ரீம் கபாலினி வர வர ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சித்தர்களாகட்டும் பெரிய பெரிய மகான்களாகட்டும் நிறைய பேர் இதை வந்துட்டு குண்டலினி யோகத்தை அடையணும், குண்டலினி சக்தியை பெறதுக்காக வேண்டி இதை மெயினாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இந்த மந்திரத்தை அப்போ நம்ம நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது பல அபூர்வ சக்திகளை பெற முடியும். வாக்கு வன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிற விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு வாக்கு சக்தி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி முறைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் அது ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு முறைகள் இருக்குது. அது முறையாக செய்யும் போது அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை நான் சொன்ன அந்த ப்ரொசீஜர் படி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அது ஒரே தடவையில் பளிச்சு காமிச்சிடும். நான் சொன்ன இந்த மாதுளம்பழம் ஆகட்டும் சிவப்பரிசி ஆகட்டும் ரெண்டில் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுங்கள். 111 எண்ணிக்கையில் அதை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன டைமிங்கில் நீங்கள் கரெக்டாக அந்த டைமிங் ஸ்டார்ட் பண்ணால் போதும். அந்த டைமிங் ஸ்டார்ட் பண்ணி அதை முடிச்சிருங்க. நைட்டு நீங்கள் காலையில் விட்டுட்டிங்கன்னா நைட்டு நான் சொன்ன டைமிங் 11:01க்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு கண்டிப்பாக ரூல் இருக்குங்க. நான்வெஜ் நீங்கள் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் சாதாரணமாக சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதை செய்யும் போது நம்ம வெறும் வயிற்றோடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கிறனால தான் நான் வந்து இதை இப்படி சொல்கிறேன். கோவிலுக்கு போய் உங்களால் செய்ய முடியும்னா நீங்கள் கோவிலில் போய் கூட VarahiAmman கோவிலில் இந்த வழிபாடு செய்யலாம். என்ன விஷயம் நடக்கணும்னு சொல்லி கேட்குறீங்களோ, மனசார கேட்குறீங்களோ, அதை ஒரே தடவையில் செய்கிற பவர் வந்து இதுக்கு இருக்குங்க. அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிம்பிளான விஷயந்தான், ஈஸியாகவும் இருக்கும். மந்திரத்தை மட்டும் கரெக்டாக அந்த டைமிங்கில் சொல்லிடுங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த வழிபாடு உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு ஒரே தடவையில் அப்படின்னா VarahiAmman க்கு சிவப்பு நிற புடவை எடுத்து சாற்றி வழிபாடு பண்ணுறது கூட ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை கூட ஒரு வேண்டுதலாக வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பரான பவர் கொடுக்குங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.